அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் அடுத்த சில தினங்களில் எகிப்தில் ஆரம்பமாகும் என அமெரிக்காவும் கத்தாரும் எகிப்தும் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் பேச்சுவார்த்தைகளின் நிலை குறித்து ஹமாஸ் முக்கியமான விடயத்தை அறிவித்திருக்கின்றார்கள். அடுத்து கிஸ்புல்லாக்கள் களமிறக்கி இருக்கக்கூடிய புதிய வகை ட்ரோன்கள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. காசாவில் மீண்டும் அல்கசாம் படைப்பிரிவு மிக பயங்கரமான தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவத்தினரின் மீது மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டிவிட்டோம், அண்மித்து விட்டோம், விரைவாக ஒப்பந்தம் வரப்போகின்றது என வார்த்தைக்கு வார்த்தை அமெரிக்காவும் கத்தாரும் எகிப்தும் கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலினுடைய தரப்பிலோ மறுமுனையில் போரிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கமாஸ் இயக்கத்தினுடைய தரப்பிலோ இந்த ஒப்பந்தம் குறித்து எந்த விதமான விடயங்களும் வெளியாகவில்லை என்பது மிகப்பெரிய கேள்வி ஏற்படுத்தியிருந்தது. இந்த சூழ்நிலையில் கமாஸ் அமைப்பினர் இன்று ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் போர் நிறுத்தம் என்பது பாலஸ்தீன மக்களின் அபிலாசைகள், பாலஸ்தீன மக்களினுடைய வாழ்வுரிமை சார்ந்த பிரச்சினை. இந்த விடயத்தில் அமெரிக்காவோ கத்தாரோ எகிப்தோ உலகின் எந்த ஒரு நாடோ எம்மை அழுத்தம் கொடுக்கவோ அல்லது கட்டளையிடவோ முடியாது. முழுக்க முழுக்க பாலஸ்தீன மக்களினுடைய குரலையே கமாஸ் பிரதிபலிக்கும் என்பதால் ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேற வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை. அது தொடர்பாக முழுமையான தெளிவான எந்த விதமான உறுதிப்பாடும் இஸ்ரேல் தரப்பிலோ இஸ்ரேலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மத்தியஸ்தர்களுடைய தரப்பிலோ தரப்படவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு நெதன்யாகு முக்கிய தடையாக இருப்பதாக கமாஸ் அமைப்பு மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. நெதன்யாகுவும் நெதன்யாகுவினுடைய அலுவலகமும் சில நிபந்தனைகளை மேலதிகமாக இந்த ஒப்பந்தத்தில் சேர்த்திருப்பதாகவும் அவை நடைமுறை சாத்தியமற்றவை என்ற விடயத்தை கமாஸினுடைய அல்ஹமாத் மிக தெளிவாக இன்றைய நாளில் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே மீண்டும் இஸ்ரேல் தரப்பில் நெதன்யாகுவின் தரப்பில் இந்த ஒப்பந்தத்தை குழப்புவதற்கான வேலைகளை அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள். அதற்காகத்தான் புதிய நிபந்தனைகளை சேர்த்திருக்கின்றார்கள். ஆனால் இறுதியில் கமாஸ் தரப்பின் மீது பழியை சுமத்துவதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் திட்டமிட்ட சதியை இந்த பேச்சுவார்த்தை ஊடாக மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற ஊடகங்கள் கமாஸுக்கு கத்தார், எகிப்து அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற பாணியில் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். ஏற்கனவே ஹமாஸ் தங்களுடைய கோரிக்கைகளை தெளிவாக கூறிய நிலையில் இஸ்ரேல் தான் தொடர்ச்சியாக இதை பின்னடிப்பு செய்து வருகின்றார்கள் என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இங்கே காணப்படுகின்றது.
மீண்டும் காசாவில் போர் நிறுத்தம் என்ற போர்வையில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து ஒரு நாடகத்தை கத்தார் எகிப்தை வைத்து ஆடுகின்றார்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் ஈரானிய தாக்குதலை நிறுத்துவதற்கு அல்லது ஈரானிய தாக்குதலை தாமதிக்க செய்து அதற்கு முன்னதாக தாங்கள் முழுமையாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் தயாராகிக் கொள்வதற்கான கால அவகாசத்தை எடுத்துக்கொள்வதற்காக இந்த பேச்சுவார்த்தை நாடகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக இன்றைய நாளில் எழுந்திருக்கின்றன. அடுத்து காசா நகரின் தெற்கே நெட்ஷாரிம் அச்சில் இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக அல்கசாம், அல்குட்ஸ், முஜாஹிதீன்கள், அல் அக்ஷா படையணி அனைத்தும் இணைந்து ஒரு ஒருங்கிணைந்த மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. நீண்ட நாட்களின் பின்னர் அனைத்து பாலஸ்தீன போராளி குழுக்களும் இணைந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஜாக்கியா ஷின்வார் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் இது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் என பதிவாக இருப்பதாக அல் ஜசீரா தெரிவித்திருக்கின்றது. இரண்டு இஸ்ரேலிய ஜீப்புகள், ஒரு கவச வாகனம், மெர்காவா டேங்கி வெடிவைத்து தகர்க்கப்பட்டுள்ளது. இரண்டு வாகனங்கள் கன்னிவெடி தாக்குதலிலும் எனவே அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணை மூலம் துல்லியமாக குறிபார்த்தடிக்கப்பட்டதிலும் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன. இதில் இஸ்ரேலிய இராணுவ தரப்பில் மிகப்பெரிய ஒரு உயிரிழப்புகளும் காயங்களும் ஏற்பட்டிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. அதேபோல மத்திய காசாவிலும் சியோனிச பயங்கரவாதிகளுக்கு எதிராக தாங்கள் மிகப்பெரிய தாக்குதல்களை மேற்கொண்டு கடுமையான இழப்புகளை ஏற்படுத்தியிருப்பதாக அல்கசாம் தெரிவித்திருக்கின்றது. தங்களுடைய ஸ்னைப்பர் தாக்குதலில் துல்லியமாக இஸ்ரேலின் உடைய மிக முக்கியமான ஒரு இராணுவ கேப்டன் ஒருவரை கொன்றிருப்பதாகவும் அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இந்த காணொளிகள் அல்கசாம் அல்குட்ஸ் படைப்பிரிவினுடைய நேரடி தாக்குதல்கள் மற்றும் இங்கே பதிவேற்ற முடியாத காணொளிகளை இதில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கினூடாக நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் நண்பர்கள் பார்க்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். லிங்க் இணைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தாக்குதல் தொடர்பான வீடியோக்கள், துல்லியமான பதிவுகளை எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்வையிட முடியும். வாட்ஸ்அப் சேனல் லிங்கை கிளிக் செய்வதனூடாக அதில் நீங்கள் இணைந்து கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அல்குட்ஸ் படையணியும் அடுத்து கான் யூனிஸில் இஸ்ரேலிய படைகள் மீது தாக்குதலை நடத்தியிருப்பதாக இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய செய்தி பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய துருப்புக்கள் மற்றும் வாகனங்களை இலக்கு வைத்து மோட்டார் குண்டுகள், ஆர்பிஜி மற்றும் மிக முக்கியமான குறிபார்த்து சொல்லக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்தி கான் யூனிஸின் வடகிழக்கில் உள்ள எண்பத்தி ஆறாவது குர்த் மலையில் உள்ள கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு தலைமையகம் மீது ராக்கெட் தாக்குதல்களையும் தாங்கள் மேற்கொண்டிருப்பதாக அவர்களுடைய டெலிகிராம் செய்தி பதிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அல்குட்ஸ் படைப்பிரிவினுடைய தாக்குதலிலும் ஒரு கடுமையான சேதங்கள் இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை இஸ்லாமிய ஜிகாத் வெளியிட்டிருக்கின்றது.
ஏற்கனவே ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை எப்போது நடத்துவார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக உலகம் முழுவதும் இஸ்ரேல் ஈரான் கடந்து எழுந்திருக்கும் சூழ்நிலையில் அண்மைய சில நாட்களாக பார்ப்போமாக இருந்தால் ஹிஸ்புல்லாவும் சரி ஹமாஸும் சரி தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். அதிலும் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் அதிகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஹமாஸும் இதுவரை இல்லாத அளவுக்கு உள்ளக அனைத்து பாலஸ்தீன இயக்கங்களும் இணைந்து ஒரு தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவை ஈரானுடைய தாக்குதலுக்கு முன்னதான ஒத்திகையாக இருக்கலாமா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. இருந்த போதிலும் அங்கு தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வரும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா நேற்று நடத்திய மிக கடுமையான தாக்குதலில் இஸ்ரேலிய ரஹேப் நிலைப்பாட்டு தளம் பீரங்கி குண்டுகளால் மிகப்பெரிய சேதமடைந்திருப்பதாகவும், அடுத்து மெட்டுலா குடியேற்றம் மற்றும் இஸ்ரேலிய இராணுவ தளங்களின் மீது ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் இதுவரை அயன்டோம்களை கடந்து ஏவுகணைகள், ராக்கெட்டுகள், ட்ரோன்கள் சென்று வெடித்திருக்கின்றன என்பதை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். ஆனால் தற்போது ஹிஸ்புல்லா களமிறக்கி இருக்கக்கூடிய புதிய வகை ட்ரோன்கள் சிலவற்றை இஸ்ரேலிய டிரேடர்களினால் கூட கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற செய்திகள் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவ இலக்குகளிலும் இஸ்ரேலிய குடியேற்றங்களிலும் நேற்று கிரியாத் சோம்னா நகரத்தின் மீது ஒரு கிஸ்புல்லாவினுடைய ட்ரோன் பறந்து சென்று வெடித்து சிதறி இருக்கின்றது. அங்குள்ள கட்டடங்கள், வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. இந்த தாக்குதல் நடைபெற்ற பின்னர் தான் இப்படி ஒரு ட்ரோன் உள்ளே வந்து தாக்குதலை நடத்திவிட்டு சென்றிருக்கின்றது என்பதே இஸ்ரேலுக்கு தெரியும் அளவுக்கு இஸ்ரேலினுடைய டிராடர்களில் சிக்காத புதிய வகை ட்ரோன்களை கிஸ்புல்லா உருவாக்கி இருக்கின்றார்களா என்ற கேள்விகளும் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. ஏற்கனவே கிஸ்புல்லாவின் தாக்குதலை அயன்டோம்கள் மறைக்க தடைப்பட்டிருப்பதால் அல்லது மடிக்க தவறி இருப்பதால் இஸ்ரேல் புதிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ரேடர்களில் சிக்காத கிஸ்புல்லாவின் ஆளில்லா விமானங்களும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றதா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஏற்கனவே இஸ்ரேலினுடைய இராணுவ தளங்கள், விமானப்படை தளங்கள், கடற்படை தளங்கள் போன்றவற்றை மிக துல்லியமாக இஸ்ரேலுக்குள் சென்று ஊடுருவி புகைப்படங்கள் எடுத்த பின்னர் கிஸ்புல்லாவினுடைய ட்ரோன்கள் மீண்டும் திரும்பியிருந்தார்கள். நேற்றைய தினம் நெதன்யாகுவினுடைய ஒரு தனிப்பட்ட இல்லத்தை கூட கிஸ்புல்லாவினுடைய ட்ரோன்கள் இலக்கு வைத்து அந்த பகுதிக்குள் ஊடுருவி சென்று துல்லியமாக படம் பிடித்து திரும்பியிருப்பதான செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் அந்த செய்திகளை உறுதிப்படுத்த முடியவில்லை. அவ்வாறு கிஸ்புல்லாவினுடைய ஆளில்லா ட்ரோன்கள் நெதன்யாகுவினுடைய வீடு வரை சென்று படம் எடுத்து வீடியோ பதிவு செய்துவிட்டு திரும்ப முடியுமாக இருந்தால் கிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய செய்தியை இஸ்ரேலுக்கு கூறியிருக்கின்றார்கள். நெதன்யாகுவின் வீடு கூட பாதுகாப்பான இடம் இல்லை என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஆனால் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் அப்படியான ட்ரோன்கள் எதுவும் அங்கே வரவில்லை எனவும், பறவைகள் அல்லது ஏதாவது வான்பொருட்களின் நடமாட்டத்தை இவர்கள் ட்ரோன்களாக தங்களுடைய டிரேடர்கள் கணித்திருக்கலாம் என்று கூறினாலும் கிஸ்புல்லாவினுடைய ட்ரோன்கள் அவ்வாறு சென்று வந்தனவா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இன்றைய நாளில் இருந்திருக்கின்றது. இந்த நிலையில் தான் நூற்றி நாற்பத்தி ஆறாவது படைப்பிரிவின் கவச படைப்பிரிவின் தலைமையகம் நேற்று முன்தினம் கிஸ்புல்லாவினால் தாக்கப்பட்டதாக நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். இந்த தாக்குதலில் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிநவீன ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் முதல் முறையாக புர்கான் ஏவுகணைகள், பலாக் ஏவுகணைகள், ஏடிஎம்எஸ்களுக்கு மேலதிகமாக கிஸ்புல்லா பயன்படுத்துவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையையும் நெருக்கடியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து ஈரானுடைய அதிபர் புதிய அதிபர் பெஷ்கியான் அவர்களிடம் காசாவில் போரை நிறுத்துவது தொடர்பான ஒப்பந்தம் எந்த கட்டத்தில் இருக்கின்றது என நேற்று ஈரானிய ஊடகங்கள் கேள்வி எழுப்பிய போது, அமெரிக்கா உண்மையில் போரை தடுக்க விரும்பினால் காசாவில் இனப்படுகொலையை நிறுத்த இஸ்ரேல் ஆட்சிக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அது ஒன்றே ஈரானையும் எதிர்ப்பட்சையும் தாக்குதலிலிருந்து பின்வாங்க செய்யும். இரண்டாவது கட்டமாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டையும் அவர்கள் செய்தாலே இந்த போர் முழுமையாக முடிவுக்கு வந்துவிடும். ஆனால் அமெரிக்கா ஆயுதங்களையும் உதவிகளையும் போர்க்கருவிகளையும் கொடுத்துவிட்டு சமாதானத்துக்கு தாங்கள் விரும்புவதாக நாடகமிடக்கூடிய இரட்டை நிலைப்பாட்டை அமெரிக்கா நிறுத்தி கொள்ள வேண்டும். அமெரிக்கா அனைத்து விடயங்களிலும் இரட்டை நிலைப்பாடு தான். ரஷ்யா உக்ரைன் போராக இருக்கலாம், இஸ்ரேல் பாலஸ்தீன போராக இருக்கலாம், ஐரோப்பாவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திலும் தன்னுடைய அரசியல் நலன்களை கருத்தில் கொண்டு எடுக்கக்கூடிய இரட்டை நிலைப்பாடுகள் தான் இவ்வளவு தூரம் போர்கள் உலகம் முழுவதும் விரிவடைய காரணம் என்பதை நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்திருந்தோம். ஈரானுடைய புதிய ஜனாதிபதி பெஷ்கியன் அதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து ஈரானினுடைய தாக்குதல் இப்போதா அப்போதா எப்போது என்று யாருக்கும் தெரியாத நிலையில் அமெரிக்காவினுடைய சிஐஏ, இஸ்ரேலுடைய மொசாட் பல உளவு தகவல்களையும் ஊகங்களையும் தங்களுடைய கண்டுபிடிப்புகள் என சொல்லி புதிய புதிய தகவல்களையும் தினம் வெளியிட்டு வரும் சூழ்நிலையில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் வரை இஸ்ரேலில் அதன் அனைத்து நடவடிக்கைகளையும் ரத்து செய்வதாக அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் இந்த போர் இன்னும் பல மாதங்கள் தொடரப்போகின்றது. சில நாட்கள் சில வாரங்கள் என்பதற்கு அப்பால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் காலாண்டு, அடுத்த வருடம் காலாண்டு வரை தங்களுடைய விமான சேவைகளை நிறுத்துவதாக அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் அறிவித்திருப்பது நிச்சயமாக ஒரு நீண்ட நெடிய போருக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானும் தயாராகி கொண்டிருக்கின்றார்களா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது, அமெரிக்கா இத்தனை போர்க்கப்பல்கள், இத்தனை விமானங்கள், இஸ்ரேலினுடைய இத்தனை ஏர் டிஃபென்ஸ் அயன்டோம்கள் இருந்தாலும் கூட இவர்களால் எங்களுடைய விமானங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, ஈரானினுடைய தாக்குதலுக்கு எங்களுடைய விமானங்கள் இலக்காகிவிடும் என்று அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனமே நம்புகின்றது என்ற செய்தியும் இங்கு மறைமுகமாக கூறப்படுகின்றது. எனில் இவ்வளவு பாதுகாப்பை மீறியும் ஈரான் இஸ்ரேலை தாக்குவார்கள், எங்களுடைய விமானங்களும் அதில் பலிக்கடா ஆக்கப்பட்டுவிடும், இவர்களுடைய போர்க்கப்பல்களையும் விமானங்களையும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் நம்பாமல் அமெரிக்காவினுடைய விமான நிறுவனமே தங்களுடைய சேவைகளை நிறுத்தி இருக்கின்றார்கள் என்பது இவர்களுடைய பாதுகாப்பு நிலைப்பாட்டில் இவர்களுடைய நாட்டவர்களை எவ்வளவு தூரம் நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இங்கு தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து இஸ்ரேலுக்கு நிலக்கரி ஏற்றுமதி செய்வதற்கு கொலம்பியா உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் தடை விதித்திருக்கின்றார்கள். தடைக்கு பின்னர் பேசிய கொலம்பியாவின் அரசு தலைவர், கொலம்பியா நிலக்கரியை கொண்டு பாலஸ்தீன குழந்தைகளை, பிஞ்சு குழந்தைகளை கொல்வதற்கு வெடிகுண்டுகளை இஸ்ரேல் உருவாக்குகின்றார்கள் என்பதை நாங்கள் ஆதாரபூர்வமாக அறிந்திருக்கின்றோம். அதனால் தான் இப்படிப்பட்ட இனப்படுகொலைக்கும் போர்க்குற்றங்களுக்கும் எங்களுடைய நாட்டிலிருந்து எந்த மூலப்பொருட்களும் செல்வதை மனிதாபிமானத்துடன் நாங்கள் விரும்பவில்லை. எனவே இஸ்ரேலுக்கு நிலக்கரி ஏற்றுமதி உடனடியாக, அதற்கு முடிவெடுப்பதோ அல்லது செனட் கூடுவதோ அமெரிக்காவை போல போக்கு காட்டுவதோ கிடையாது. உடனடியாக இந்த செகண்டிலிருந்து நிலக்கரி ஏற்றுமதி கிடையாது. நீங்கள் யாரிடம் வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளுங்கள், எங்களிடமிருந்து இஸ்ரேலுக்கு செல்வது இனி கிடையாது என தெரிவித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போரின் பின்னர் உண்மையில் மனிதநேயம் படைத்த நாடுகள், நீதியின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் யார் என்பதை திட்ட தெளிவாக இந்த போர் வெளிக்காட்டி இருக்கின்றது. வெளு வெறுமனே நுனிநாக்கில் அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் மனித நேயம் குறித்தும் மனித நேயம் குறித்தும் அடிக்கடி பேசிக் கொண்டிருந்தாலும் கூட உண்மையில் மனிதநேயம் படைத்தவர்கள், நீதியின்பால் நிற்கக்கூடியவர்கள் யார் என்பதை இந்த போர் அடையாளப்படுத்தி இருக்கின்றது. அது தென்னாப்பிரிக்கர்களாக இருக்கலாம், பிரேசிலாக இருக்கலாம், கொலம்பியாவாக இருக்கலாம். இந்த நாடுகளினுடைய செயற்பாடுகள் ஒட்டுமொத்த மேற்குலகத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அரபுலக நாடுகளுக்கு கூட இத்தனை படுகொலைகளை பார்த்த பின்னும் இஸ்ரேலுடன் மறைவாக மறைமுகமாக உறவாடி கொண்டிருக்கக்கூடிய அரபுலக நாடுகளுக்கு கூட தென்னாப்பிரிக்கா, பிரேசில், கொலம்பியா, சிலி போன்ற நாடுகள் முகத்தில் அறைந்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் இந்த செயற்பாடுகள் வெட்ட வெளிச்சமாக காட்டுகின்றன. இந்த நிலையில் மேற்கத்திய நாடுகளின் தடைகளை மீறி ஈரானுடன் முழுமையாக ஒத்துழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என பெலாரஸ் நேற்று அறிவித்திருக்கின்றார்கள். மேற்கத்திய நாடுகள் அமெரிக்காவின் தடைகள், அச்சுறுத்தல்கள் எங்களை ஒருபோதும் எதுவும் செய்யாது. ஈரானுடையனான இராணுவ பொருளாதார ஒத்துழைப்புகளில் நாங்கள் நிச்சயமாக ஒரு மிக முக்கியமான பங்காளிகளாக இருப்போம் என பெலாரஸ் தெரிவித்திருக்கின்றார்கள். இதே கருத்தை தான் ரஷ்யா, வடகொரியா போன்ற நாடுகளும் வெளிப்படையாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து லெபனானில் பெய்ரூட் விமான நிலையம், கடற்படை தளம், மிக முக்கியமான அரசு அலுவலகங்கள் அனைத்திலும் ஒரு மின்சார தடை ஏற்பட்டு ஒரு இருளில் மூழ்கி இருந்தது என்ற செய்திகளை நாங்கள் நேற்று முன்தினம் பார்வையிட்டிருந்தோம். குறிப்பாக லெபனான் இஸ்ரேலுடன் ஒரு போரின் விளிம்பில் இருக்கும் சூழ்நிலையில் இந்த மின் தடை லெபனான் மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தையும் கேள்விகளையும் ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக கிஸ்புல்லா தாக்குதலை அதிகப்படுத்தியதால் தான் இப்படியான தடைகள் ஏற்பட்டதா என்று மக்களை கிஸ்புல்லாவுக்கு எதிராக அல்லது போருக்கு எதிரான மனநிலையை கொண்டு வருவதற்குரிய ஒரு உளவியல் யுத்தமாகவும் பார்க்கப்பட்டது. திடீரென அங்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்த நிறுவனம் எரிபொருள் எரிவாயு தட்டுப்பாடு எங்களுக்கு போதாமை காரணமாக மின்சாரத்தை தொடர்ச்சியாக உற்பத்தி செய்து வழங்க முடியவில்லை என அறிவித்து முன்னறிவிப்பின்றி மின்சார உற்பத்தியை நிறுத்தியிருந்தார்கள். அதன் காரணமாக மிகப்பெரிய அளவில் லெபனானில் பல பகுதிகள் இருளில் மூழ்கியிருந்தன. ஆனால் இன்று அல்ஜீரியா ஒரு நல்ல ஒரு அறிவிப்பை, லெபனானியர்களுக்கு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்னும் சில காலத்திற்கு அல்ஜீரியா லெபனானுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு தேவையான எரிபொருளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். உடனடியாக செயலிழந்த மின் உற்பத்தி நிலையங்களுக்கு எரிபொருளை நாங்கள் வழங்க தொடங்கி இருப்பதாக அல்ஜீரியா உறுதியளித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக லெபனானில் படிப்படியாக இருள் அகன்று அங்கு வெளிச்சம் வந்திருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அல்ஜீரியா அரசு இதற்காக ஒரு வட ஆப்பிரிக்க நாடும் எங்களுக்கு உதவும் என தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். எது எப்படியோ லெபனான் போரின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஏற்கனவே பொருளாதாரத்தால் மிக பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கக்கூடிய லெபனானியர்கள் மின்தடை காரணமாகவும் மிகப்பெரிய சிக்கல்களை எதிர்கொள்வார்கள் என்று ஒரு கவலை எமக்கு எழுந்த சூழ்நிலையில் அதை அல்ஜீரியா தற்காலிகமாக வேணும் நீக்கியிருக்கின்றார்கள். அல்ஜீரியா நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட்டை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து கமாசுடனான ஒப்பந்தத்தை உடனடியாக அமுலுக்கு கொண்டு வருமாறு தெரிவித்து பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் மீண்டும் டெல் அவிவ், கைஃபா, ஜெருசலேம், நெஸ் சியோனா போன்ற இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களிலும் மிகப்பெரிய போராட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த முறை விட்டால் எந்த முறையும் கிடையாது. இம்முறை கமாசுடன் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை செய்து கொள்ளாவிட்டால் ஒருபோதும் எங்களுடைய உறவினர்களை நாங்கள் உயிருடன் மீட்க முடியாது என தெரிவித்து நெதன்யாகுவுக்கும் அவனது கூட்டாளிகளுக்கும் அழுத்தம் கொடுக்கும் வகையில் மிகப்பெரிய அளவில் அங்கு போராட்டங்களை இஸ்ரேலுக்குள் ஆரம்பித்துள்ளமையும் இஸ்ரேல் அரசுக்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இருந்த போதிலும் அந்த போராட்டம் எத்தனை நாட்கள் நீடிக்கப் போகின்றது, எவ்வளவு வீரியமாக செல்லப் போகின்றது என்பதும் அதில் எத்தனை இஸ்ரேலியர்கள் மேலும் பங்கேற்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் அந்த போராட்டத்தினுடைய விளைவுகள் இஸ்ரேல் அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயங்களாக இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பாக உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.